Pandian Store அப்படின்ற ஒரு சீரியல் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெற்றி சீரியலாகவே அமைஞ்சது. இந்த சீரியலை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவும் இப்போது நல்லாவே வந்து ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ சீசன் டூவில் வந்து ஸ்டாலின் நிரோஷா இந்த ஒரு பேர் வந்து நல்லாவே வந்து ஒரு ஹிட்டான பேர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரசிகர்களுக்கு இந்த ஒரு பேர் வந்து ரொம்பவே செட் ஆயிடுச்சு. ஸோ இந்த பேர் திரும்பவும் வந்து இன்னொரு சீரியலில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் வந்து கிடச்சிருக்கு. அதாவது இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ வந்து ப்ரைம் டைமில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ நான் ப்ரைம் டைமில் இன்னொரு ஒரு புது சீரியல் இருக்குது. அந்த சீரியலில் நிரோஷாவும் ஸ்டாலினும் பேராக வந்து கமிட் ஆயிருக்காங்க விஜய் தொலைக்காட்சியில் அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன மாதிரியான ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் நிறைய நிறைய ஆர்வங்கள் வந்து காட்டுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.